இருக்கிறாங்களா யாரும் இருக்கிறீங்களா? கதைக்க வேண்டி இருக்கிறீங்களா? ஜூம்ல ஜூம்ல இருக்கிற
ஒரு இன்னொரு தகவல், அது இதோட இல்லை, லயன்ஸ் கிளப் ஏதாவது ஒர்க் பண்ணுது. அவையும் வந்து இண்டிவிஜுவலாக கணக்கு எழுதிட்டு.
சார் என்னன்னா இன்னொரு விடயம், இப்ப மழை இன்னும் ரெண்டு நாட்கள்ல மீண்டும் ரெண்டு மூணு நாட்கள்ல மீண்டும் திருப்பி ஒரு எங்களுடைய வளமையான பருவ பயிற்சி மழை ஒன்று பெய்யக்கூடிய அதுகளை கருத்தில் கொண்டுதான் நாங்கள் செயல்பட வேண்டிய தேவைப்பாடு இருக்கு. ஜூம்ல இருக்கிற என்ஜிஓஸ் ஏதாவது கதைக்க வேண்டியிருக்குதா சொல்ல இருந்தா?
எமர்ஜென்சி ஃபண்டிங் எல்லாத்தையும் கொடுத்தல ஏற்கனவே ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்ம.
சரி, அந்த பிரச்சனை ஏற்பட்டதன் பிறகு யாழ்ப்பாணத்தில் இருக்க நம்முடைய அரசு யந்திரம் ஒன்று இருக்குதான். உண்மையிலே நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதம் நல்ல முறையில் இயங்குனாங்கிற ஒரு இது இருக்குது. நான் நேரடியாக கண்டேன் பல இடங்கள்ல. இப்போ விசேஷமாக இப்போ கூடுதலாக அந்த ஜிஎஸ் மாதிரிலாம் லேடிஸ் தானே இருக்கிறாங்க கூடுதலாக. நான் நினைக்க நான் எதிர்பார்க்கல அந்த அளவு தண்ணியில் நனைஞ்சு கொண்டு உண்மையில நன்றி தெரிவிக்க வேண்டிய நேரடியாக பிரதேச பிரதேச விரும்பல இது அப்படி இருந்துச்சு. அதே நேரத்தில் நம்ம டிஎஸ் உண்மையிலே வரவேற்கத்தக்கது.
ஆயிரத்தி அறுநூறு சாம்பிள் முடியுமா?
ஒரு சில ஆட்கள் இரவு பகல், அதாவது டிஎஸ் ஆஃபீஸ்லேயே இருந்து கொண்டு ஒரு சில ஆட்கள் எனக்கு சொன்னாங்க, நேற்று எனக்கு சொன்னாங்க ரெண்டு நாளாக பல்லு விளக்குறாரு.
ஆயிரத்தி அறுநூறு சாம்பிள் பேப்பர் இல்லை, அஞ்சூறு அஞ்சூறு பேப்பர்
அப்படியெல்லாம் செய்கிற ஆட்கள் இருக்கிறாங்க.
அறுநூறு பே ஆர்டர் பண்ணி விட்றா. பே ஆர்டர் பண்ணிவிட்டு டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி மட்டும் இல்லை.
அதனால வேண்டி உண்மையிலே இந்த அனர்த்தம் வந்து உண்மையிலேயே அந்த பக்கமும் நாங்கள் பார்க்கணும் ஒன்று. அதே நேரத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய என்ஜிஓக்கள் அல்லது ஏனைய தனிநபர் அமைப்புகள், டயஸ்போராக்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ என்னன்னு கேட்டால் இப்போ வேற எந்த எந்த ஒரு இடத்துலையும் இப்படி இருக்காது, வேறு எந்த ஒரு நாட்டிலையும் இப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதில் வந்து உண்மையிலே நம்ம மனசுங்கிறது அன்பால் நிறைந்த மனசு. அதனால வேண்டி அதுக்கு இருக்கின்ற என்ஜிஓக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் ஜிஏ உள்ளிட்ட நம்முடைய அல்லது ஏனைய அமைப்பு அதிகாரிகள், விசேடமாக ஜிஎஸ் ஃபென்டாஸ்டிக் அவங்களோட வேலை. கூடுதலாக லேடிஸ் தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் நான் நினைக்கல லேடிஸ் இப்படி வேலை செய்வாங்க, உண்மையிலேயே அவங்க கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. அந்த பக்கம் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. என்ன சொல்லணும்?
நன்றி, வணக்கம். இன்றைக்கு கச்சேரி நடந்த கூட்டம் என்பது இங்கு இருக்கின்ற விஷேடமாக என்ஜிஓ அமைப்புகள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள், தனிநபர்கள், அது போன்று தனிநபர் கொடை வள்ளல்கள் அனைவரையும் அழைத்து அவர்கள் மூலமாக எங்களுடைய மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு கூட்டமாகவே இது காணப்பட்டது. அப்போ அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பெருவாரியான என்ஜிஓ அமைப்புகள் தாங்களுடைய உதவியை செவ்வனே செய்து வருவதாகவும் மேலும் அவைகளை தொடர்வதற்கு நாங்கள் தயார் என்றும் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே நேரத்தில் அதாவது தனி தனியாக தன்னிச்சையாக உதவிகளை செய்வதை விடுத்து அனைத்து உதவிகளையும் அரசாங்க அதிபரின் கீழ் கொண்டு வருவதற்கும் கச்சேரியின் மூலமாக அனைவருக்கும் பகிர்ந்தளிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த குழுவினுடைய தலைவராக எங்களுடைய ஜிஏ அவர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று அந்தந்த பிரதேசங்களில் இருக்கின்ற பிரதேச செயலாளர்கள் இதில் நேரடியாக பங்கு பெற்றுக்கின்றார்கள். அப்போ அந்த வகையில் இன்றைக்கு இந்த பாதிக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசங்கள் அது மாத்திரமல்ல, இன்னும் கூட எங்களுக்கு அதாவது வளமையாக கிடைக்கின்ற மழை இன்னும் கிடைக்கவில்லை, விழவில்லை. அதனால நாளை அல்லது அடுத்த வாரம் வாக்கில் அது அந்த அந்த மழையும் கூட விழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அப்போ அதனால் இந்த அனர்த்த நிலைமை இன்னமும் முடிவடையவில்லை. அப்போ அதனால் அந்த அனர்த்த நிலைமையில் இருந்து எங்களை பாதுகாத்து கொள்வதற்கு நாங்கள் எல்லோருமே ஓர் அணியில் அணிதிரண்டு செயற்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. அப்போ அந்த வகையில் எங்களுடைய மாவட்டம், எங்களுடைய மாகாணம், அதே போன்று எங்களுடைய நாடு நாடு என்ற வகையில் நாங்கள் பார்க்கின்ற போது முழு நாடும் இன்றைக்கு ஒரு பாரிய பேரவலத்தை எதிர்கொண்டிருக்கின்ற நிலைமை. அப்போ அந்த நிலைமையிலிருந்து மீண்டெழ வேண்டும், அது துவண்டு விழ இயலாது. முழு நாடும் இன்றைக்கு பாரிய அழிவுகளை சந்தித்திருக்கின்றது. அது பொருளாதார ரீதியான பாரிய அழிவுகளை ஏற்படுத்தியிருக்கின்றது, பாரிய உயிர் சேதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்போ அந்த வகையில் நேற்று நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் மிகவும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதாவது இறந்து போன உயிர்களுக்கு உயிர் கொடுக்க முடியும் என்றால் முதலாவது நிபந்தனை, எந்த விதமான நிபந்தனை இல்லாது நாங்கள் அவர்களுக்கு அந்த வேலையை செய்வதற்கு நாங்கள் தயார். ஆனாலும் கூட எங்கள் எல்லோருக்குமே தெரியும் யதார்த்த நிலைமை அதுவல்ல. அப்போ அதனால் இந்த இவ்வாறான ஒரு சோக துன்பகரமான நிகழ்வுகளுக்கு நாங்கள் எதிர்கொள்ள வேண்டி இருக்கின்றது. அந்த நேரத்தில் சோகத்தில் மாத்திரம் துவண்டு விழாது வீழ்ந்திருக்கின்ற நாட்டை மீண்டும் கட்டி எழுப்புவதற்காக முழு நாட்டு மக்களுக்கும் அழைப்பு விடுத்தார்கள், முழு உலகத்தில் வாழுகின்ற மக்களுக்கு அழைப்பு விடுத்தார்கள், உலக தலைவர்களுக்கு, உலக நாடுகளுக்கு அழைப்பு விடுத்தார்கள். அதே போன்று இந்த செயற்பாடுகளின் போது எங்களுடைய அரச யந்திரம் என்பது மிகவும் நேர்த்தியாக மிகவும் அர்ப்பணிப்போடு செயல்பட்டது, செயற்படுகின்றது என்பதையும் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதற்கு அவர்களுக்கு நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டியிருக்கும். அதே போன்று எங்களுடைய முப்படைகளை சேர்ந்து விசேடமாக தாங்களுடைய உயிரையும் பணயம் வைத்து, இப்போதும் கூட எங்களுக்கு தெரியும் பல கடற்படையினர் இறந்திருக்கின்றார்கள், காணாமல் போயிருக்கின்றார்கள், மிஸ்ஸிங் பர்சனாக மாறியிருக்கின்றார்கள். வேறு எதற்காகவும் அல்ல, தாங்களுடைய உயிரை பணயம் வைத்து மக்களை பா காப்பதற்காக சென்ற வேளையில் தாங்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதே போன்று விமான படை எடுத்துக்கொண்டாலும் சரி, சகலரும் இன்றைக்கு இதற்காக கூடுதலான செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். அது மாத்திரமல்ல, உலக நாடுகள் இன்றைக்கு பல நாடுகள் இன்றைக்கு தாங்களுடைய உதவி கரங்களை நீட்டியிருக்கின்றது. பல நாடுகள் இன்றைக்கு தாங்களுக்கு நேரடியான உதவிகளை செய்வதற்கு, விமானங்களை வழங்குவதற்கு, விமான படைகளை வழங்குவதற்கு, உதவிகளை செய்வதற்கு முன் வந்திருக்கின்றார்கள். அதற்கும் அவர் அவருடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார். இறுதியாக நாங்கள் வீழ்ந்திருக்கின்ற நாட்டை கட்டி எழுப்புகின்ற தருணம் இது. அதாவது வீழ்ந்து விட்டோம் என்று நாங்கள் வீழ்ந்தே விடாது, துவண்டு விட்டோம் என்று துவண்டு விழாது, அந்த நிலைமையிலிருந்து எங்களுடைய நாட்டை மீட்டெடுப்பதற்கான துரிதமான பாதிக்கப்பட்ட பிரதேசங்களை கட்டுமான வேலைகளை, கட்டி எழுப்புகின்ற வேலைகளை துரிதமாக உடனடியாக முன்னெடுக்க வேண்டும். அதற்கு எங்களுடைய நாடுகள், நண்பர்கள், உலகத்தில் இருக்கின்ற மக்கள், டயஸ்போராக்கள் அனைவரும் ஓரணியில் அணிதிரண்டு எந்த விதமான கட்சி, ஜாதி, இன, மத, குல பேதங்கள் இன்றி எமது நாட்டை கட்டியெழுப்பதற்கு ஒன்று திரளுமாறு கேட்டுக்கொண்டார்கள். அந்த வகையில் இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற கச்சேரியில் இடம்பெற்ற கூட்டமும் அந்த நோக்கமாக கொண்டிருக்கின்றது. அதனால் இங்கு இருக்கின்ற என்ஜிஓக்களிடம், அரசு சார்பற்ற நிறுவனங்களிடம் நாங்கள் மிகவும் தெளிவாக கேட்டுக்கொண்டோம், உங்களுடைய உதவிகள், உங்களுடைய ஒத்துழைப்புக்கு நன்றி. அது மாத்திரமல்ல, மேலும் எங்களுக்கு உதவி செய்யுங்கள். முடியுமாக இருந்தால் எங்களுடைய வீழ்ந்திருக்கின்ற பிரதேசங்களை கட்டி எழுப்புவதற்கு முடியுமாக இருந்தால், எங்களுக்கு உடைந்திருக்கின்ற பாலங்களை கட்டி எழுப்புவதற்கு முடியுமாக இருந்தால் அதற்கு ஆன உதவிகளையும் செய்யுங்கள். அதே போன்று எங்களுடைய விவசாய நிலங்கள் அழிந்து கிடக்கின்றது, எங்களுடைய குளங்கள் அழிந்து கிடக்கின்றது, அவைகளை புனரமைப்பு வேலைகளுக்கு பெரும் தொகையான பணம் எங்களுக்கு தேவைப்படுகின்றது. அதற்காக நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். நீங்களே பொறுப்பெடுத்து விசேடமாக அவ்வாறு பாதிக்கப்பட்ட குளங்களை, அவ்வாறான பாலங்களை நிர்மாணிப்பதற்கான உதவிகளை செய்யுங்கள் என்று நாங்கள் மிக மிக அன்பாக மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
இளங்குமரன் வந்து கிளிநொச்சியில் போன இடத்துல ஒரு கிராம தாக்கினதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதை
அதில் எந்த விதமான உண்மையும் கிடையாது. அது அது என்னவென்றால் உண்மையிலேயே இவ்வாறான நிகழ்வுகளின் போது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இது வெள்ளம், பெருக்கு, இயற்கை அனர்த்தம், பேரழிவு. இந்த பேரழிவின் காரணமாக அதற்கு உதவி செய்ய சென்றவர்களும் பாரிய மன அழுத்தத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதே போன்று இந்த தொழிலில் ஈடுபடுகின்ற அந்தந்த பிரதேசத்தில் இருக்கின்ற ஜிஎஸ் உள்ளிட்ட டிஎஸ் உள்ளிட்ட அனைவரும் அவ்வாறான அழுத்தங்களுக்குள்ளாகி இருக்கின்றார்கள். அந்த அழுத்தத்தின் காரணமாக வெளிப்படுகின்ற வாய் தர்க்கங்கள் அல்லது தவறுதலான பேச்சுக்களின் மூலமாக இவ்வாறான நிகழ்வுகள் இடம்பெற்றிருப்பதாக எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. இருந்த போதிலும் கூட நேற்றும் கூட நாங்கள் அவர்களை சந்தித்தோம், கதைத்தோம். இதை சுமூகமான முறையில் முடித்துக் கொள்வதற்கு, ஏனென்றால் இரண்டு பக்கமும் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார்கள், இரண்டு பக்கத்தாலும் போலீசிலும் முறைப்பாடு செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில் நிச்சயமாக நாங்கள் இந்த போலீசில் எந்த விதமான தலையீடும் செய்ய போவதில்லை. அதனால் நிச்சயமாக எங்களுடைய இளங்குமரன் அடிக்கவில்லை என்பது அவர்களும் கூட ஏற்றுக்கொள்கின்றார்கள். இருந்த போதிலும் கூட வாய் தர்க்கம் முரண்பாடுகள் வந்திருக்கின்றது. முரண்பாடுகளுக்கு இருசாராரும் காரணமாக இருக்கின்றார்கள் என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. அதனால் அது அந்த அந்த பிரச்சனை நேற்றோடு தீர்க்கப்பட்டிருக்கின்றது. அதில் எந்த விதமான சிக்கலும் கிடையாது என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் இவ்வாறான நேரத்தில் அவ்வாறான முரண்பாடுகள் ஏற்படுவது நாங்கள் விரும்பவில்லை, ஏற்படவும் கூடாது. அதே போன்று அரசு அதிகாரிகள் மீதான அரசியல் அழுத்தங்கள் வரும், அது கூடவே கூடாது. அது அது நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த வகையான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். அதனால் முன்னைய காலங்கள் போன்று அராஜகம் புரிகின்ற அல்லது எங்களுக்கு எதிராக செயல்படுகின்ற அரசு அதிகாரிகளை பழிவாங்குகின்ற செயற்பாடுகளை நாங்கள் இறங்கப் போவதில்லை.
யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய வெள்ள அனர்த்த நிலவரம் தொடர்பாக பார்க்கின்ற போது இன்றைய தினம் மழை வீழ்ச்சி சற்று குறைந்திருக்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இன்று காலையிலே கிடைக்கப்பெற்ற புள்ளி விவரங்களின் அடிப்படையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே பதினையாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றொரு பேர் இந்த வெள்ள அனர்த்தத்தாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று இரவு வரை ஐம்பத்தி ஏழு பாதுகாப்பு அமைவிடங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இன்று காலை மக்கள் அந்த இடங்களிலிருந்து வெளியேறி தங்களுடைய வீடுகளுக்கு செல்லுகின்ற காரணத்தினாலே நல்ல பாதுகாப்பு அமைவிடங்களுடைய எண்ணிக்கை குறைவடைந்து ஐம்பத்தொரு பாதுகாப்பு அமைவிடங்களிலே மக்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது குடும்பங்களைச் சேர்ந்த நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு பேர் அந்த பாதுகாப்பு அமைவிடங்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே வேளையிலே நண்பர் உறவினர் வீடுகளிலே இருக்கின்றவர்களுடைய எண்ணிக்கை சற்று அதிகரித்து பத்தாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பேர் நண்பர் உறவினர் வீடுகளிலே தங்கியிருக்கின்றார்கள். இதுவரையிலே ரெண்டு வீடுகள் முழுமையாக சேதமடைந்ததுடன் இருநூற்றி எழுபத்தி ஆறு வீடுகள் பகுதிகளவிலே சேதமடைந்திருக்கின்றன. இதே வேளையிலே இந்த அனர்த்தத்தாலே சங்கானை பிரதேச செயலாளர் பிரிவைச் சேர்ந்த ஒரு கடற்றொழிலாளர் இறப்பு அடைந்திருக்கின்றார். அதே வேளையிலே மேலும் ஊர்காவத்துறை மற்றும் மருதங்கேணி பிரதேசத்தைச் சேர்ந்த ஒவ்வொருவர் இந்த வெள்ள அனர்த்தத்தினாலே மரணமடைந்திருக்கின்றதாக புள்ளி விவரங்கள் கிடைக்கின்றன. அந்த வகையிலே பிரதேச செயலாளர்கள், கிராம உத்தியோகத்தர்கள் உட்பட கிராம சேவை கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மூலம் அந்த பாதுகாப்பு அமைவிடங்களிலே தங்கியிருக்கின்ற பொதுமக்களுக்கான சமைத்த உணவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே வேளையிலே வெள்ள அனர்த்தத்தாலே பாதிக்கப்பட்ட மக்களுடைய வீடுகளை சுத்தம் செய்வதற்காக, அவர்களுடைய கிணறுகளை சுத்தம் செய்வதற்காக தற்போது சுற்றறிக்கையின் பிரகாரம் ஒருவருக்கு அந்த பத்தாயிரம் ரூபாய் வழங்குவதற்குரிய சுற்றறிக்கை இன்று எங்களுக்கு காலையிலே கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆகவே இதன் அடிப்படையிலே நாங்கள் இந்த வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். இருந்தாலும் சில வேளைகளிலே ஒரு சில நாட்களின் பின்னர் மீண்டும் இந்த யாழ்ப்பாணத்திலே மழை பெய்யக்கூடிய ஒரு சாத்தியப்பாடு காணப்படுவதாக தகவல்கள் அல்லது தரவுகள் கிடைத்திருக்கின்றன. அதனை உறுதிப்படுத்திய பின்னர் நாங்கள் அது தொடர்பாகவும் தொடர் நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த இன்று காலை நாங்கள் அரசு சார்பற்ற நிறுவனங்களோடு பிரதேச செயலாளர்களோடு கலந்துரையாடி இருந்தோம், சூம் செயலி மூலமும் நேரடியாகவும். அந்த வகையிலே இந்த உதவி திட்டங்களை சில அரசு சார்பற்ற நிறுவனங்கள் சில ஒரே பிரதேசங்களிலே கொண்டு போய் கொடுப்பதாக எங்களுக்கு அந்த தகவல்கள் கிடைக்கப்பட்டதன் அடிப்படையிலே நாங்கள் இன்று அரசார்பு நிறுவனங்களோடு தொடர்பு கொண்டு ஒரு மாவட்ட மட்டத்திலே இதற்குரிய ஒரு ஒருங்கமைப்பை மேற்கொண்டிருக்கின்றோம். அதாவது அரசு சார்பற்ற நிறுவனங்கள் அல்லது தொண்டு நிறுவனங்கள் வழங்குகின்ற போது அதனை மாவட்ட செயலகத்திலே வழங்குகின்ற போது மாவட்ட செயலகம் உடனடியாகவே அவற்றை தரம் பிரித்து தேவையின் அடிப்படையிலே அந்தந்த பிரதேச செயலாளரிடம் கையளித்து அதனை அந்தந்த தேவைக்குரிய பாதுகாப்பு அமைவிடங்கள் அல்லது தங்களுடைய வீடுகளில் இருக்கின்ற சரியான மக்களுக்கு வழங்குவதற்குரிய பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் சில அரசு சார்பற்ற நிறுவனங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே குறித்த பிரதேச செயலாளர் பிரிவிலே பல ஒன்றுக்கும் மேற்பட்ட அரசு சார்பற்ற நிறுவனங்கள் கடமையாற்றுகின்ற போது அவர்கள் அந்த பிரதேச செயலாளர் பிரிவிலேயே தங்களுடைய உதவி திட்டங்களையும் வழங்கி வருகின்றார்கள். ஆகவே அது உண்மையிலே தவிர்க்கப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். ஏனால் இவ்வாறான சந்தர்ப்பத்திலே அரசு சார்பற்ற நிறுவனங்கள் அல்லது சமூக ஆர்வலர்கள், தன்னார்வ நிறுவனங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த பொருட்களுடைய விவரங்களையும் பொருட்களையும் மாவட்ட செயலகத்திலே கையளிக்கின்ற போது நாங்கள் தேவையின் அடிப்படையிலே பங்கீட்டின் அடிப்படையிலே வழங்கக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம். ஆகவே அவ்வாறான அரசு சார்பற்ற நிறுவனங்கள் அல்லது சமூக ஆர்வலர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அந்த விவரங்களையும் பொருட்களையும் மாவட்ட செயலகத்திலே கையளிப்பதன் மூலம் அதற்குரிய ஒரு தனியான கருமபீடம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்குரிய தங்களுடைய பொருட்கள் பெற்றுக்கொண்டமைக்கான பற்றுச்சீட்டு ஆவணம் வழங்கப்படுவதுடன் அது விநியோகிக்கப்பட்ட பின்னர் பிரதேச செயலாளரிடமிருந்து அந்த விநியோக பட்டியல் உங்களுக்கு பெற்றுத்தரப்படும் என்பதையும் கூறிக்கொண்டு இதிலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பாதுகாப்பு அமைவிடங்களிலே தங்கியிருக்கின்ற பல்வேறுபட்ட சிறுவர்கள் அல்லது குழந்தைகளுக்குரிய அந்த பால்மா மற்றும் அவர்களுக்குரிய பிஸ்கட் வகைகள் நாங்கள் தற்போது அரசு சார்பற்ற நிறுவனங்களிலே கூறியிருக்கின்றோம். அதேபோல அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தினுடைய பணிப்பாளர் நாயகத்திடமும் நாங்கள் இந்த கோரிக்கைகளை பல்வேறுபட்ட கோரி மாவட்டத்தினுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றோம். ஆகவே அது கிடைக்கின்ற போது அவை உடனடியாகவே அந்தந்த பாதுகாப்பு அமைவிடங்களுக்கு பிரதேச செயலர் மூலமாக வழங்கப்படும். அந்த வகையிலே யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய பிரதேச செயலாளர்கள், கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் இந்த சிறப்பான முறையிலே இந்த அனர்த்த நிவாரண சேவைகளிலும் அனர்த்த முகாமைத்துவ சேவைகளிலும் தங்களுடைய பங்களிப்பை வழங்கி வருகின்றார்கள். அதே போல் பல்வேறுபட்ட சமூக மட்ட அமைப்புகள், தன்னார்வ நிறுவனங்களும் மக்களோடு இந்த உத்தியோகத்தர்களோடு இணைந்து தங்களுடைய பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இணைய மாவட்டங்களோடு ஒப்பிடுகின்ற போது எங்களுடைய மாவட்டத்திலே இதனுடைய தாக்கம் அல்லது பாதிப்பு குறைவாக இருந்த போதிலும் அந்த மக்களை மீண்டெழுகின்ற செயற்பாடுகளிலே நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட்டிருக்கின்றமை உண்மையிலே பாராட்டப்பட ஒன்றிய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அந்த வகையிலே அதற்கு கடமை அதற்காக உழைத்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.